நண்பர்களே, சில சமயம் உண்மையா நடக்கிறவன் கஷ்டங்களை சந்திப்பான். ஆனாலும் இறுதியில் அவன்தான் வெற்றி பெறுவான். இன்று சொல்லப் போகும் கதை நேர்மையே நம் ஆசியு. ஒரு சிறிய கிராமத்தில் ராஜா என்ற விவசாயி வாழ்ந்தான். ஏழை விவசாயி, ஆனால் மிகவும் நேர்மையானவன். சந்தையில் காய்கறி விற்றாலும் கெட்டுப்போன காய்கறியை ஒருபோதும் வாடிக்கையாளரிடம் திணிக்க மாட்டான். உண்மை சொல்லி விலை குறைத்துக் கொடுத்து அனுப்புவான். இதனால் அவனுக்கு பெரிய லாபம் எதுவும் கிடைக்கவில்லை. அருகிலுள்ள வியாபாரிகள் அவனை கிண்டலாக பார்த்தார்கள். இப்படி நல்லவராக இருந்தா எப்போ பணம் வரும் என்று கேலி செய்தார்கள். ஆனால் ராஜா மனம் தளரவில்லை. ஒருநாள் கிராமத்தில் பெரிய அறிவிப்பு வந்தது. மன்னரின் அரண்மனைக்கு புதிய மேலாளர் தேவைப்படுகிறான் என்று. போட்டியில் பங்கேற்க அனைவரும் அழைக்கப்பட்டார்கள். சோதனையாக ஒவ்வொருவருக்கும் விதைகள் கொடுக்கப்பட்டன. அந்த விதையை வளர்த்து கொண்டு வர சொல்லப்பட்டு விட்டார்கள். ராஜா மகிழ்ச்சியுடன் விதையை நட்டான். தினமும் தண்ணீர் ஊற்றி கவனித்தான். ஆனால் எத்தனை நாளாக பார்த்தாலும் அது முளைக்கவில்லை. அவன் மனம் உடைந்தான். போட்டியில் பங்கேற்காமல் விட்டு விடலாமா என நினைத்தான். ஆனாலும் உண்மையை மறைக்கக் கூடாது என்று முடிவெடுத்தான். விதை முளைக்கவில்லை என்பதால் காலியான குடுவையை எடுத்துக்கொண்டு மன்னர் முன் வந்தான். மற்ற போட்டியாளர்கள் அனைவரும் அழகான செடிகள், மலர்கள், மரங்கள் கொண்டு வந்தார்கள். ராஜா மட்டும் காலியான குடுவையோடு நின்றான். அந்த நேரம் மன்னர் சிரித்துக் கொண்டு சொன்னார், நீங்கள் எல்லாருக்கும் நான் கொடுத்த விதைகள் வேக வைத்த விதைகள். அது ஒருபோதும் முளைக்காது. ஆனால் நீங்கள் எல்லோரும் வேறு விதைகளை நட்டு ஏமாற்ற முயற்சித்தீர்கள். உண்மையை காட்டியவன் ஒருவன்தான், ராஜா. அதனாலேயே மேலாளராக தேர்ந்தெடுக்கப்படுகிறவன் ராஜாதான். அந்த தருணத்தில் அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். கேலி செய்தவர்களே பாராட்டத் தொடங்கினர். ராஜா நேர்மையால் வெற்றி பெற்றான். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? உண்மையாய் வாழ்பவன் தற்காலிகமாக சிரமங்களை சந்திக்கலாம். ஆனால் இறுதியில் அவன் பெறும் வெற்றி என்றும் நிலையானது. நேர்மையே நம் ஆசி. உண்மையே நம் வெற்றியூ.